Suryanatham. Suryanatham என்றால் எல்லா ஜீவஜாலங்களுக்கும் சூரியன் மூன்று நிறம் மனிதர்களில் உருவாக அவன் ஒன்றிலிருந்து அநேக ரூபமாய் மாறுவதில் சக்தியாய் அநேகமாய் செயல்படுவது. பூமியில் வசிப்பவர்களுக்கு எந்த ரூபத்தில் செயல்பட்டாலும் அவைக்கு ஏகனாயவன் சூரியன். அந்த செயலைப் போல ஒன்றினையும் தீண்டாமல் சூடு உடலாய் மட்டும் ஆவதன் படிப்பு பொருள் உடலுக்குள் படித்ததை பரிசீலித்து உடல் தெய்வ சித்தர்கள் ஒன்றினையும் தீண்டாத்த தத்துவமானவர்கள் குறிப்புகளை இங்கே கூறும் மொழியின் உள்பொருளை தேவ பாஷையாக்கி கூறுவது Suryanatham. அதில் திருமந்திரம் உலக மதங்களின் உள் அர்த்தத்தில் கலந்து வருவது. அங்கு ஏக தெய்வம், இங்கு ஏகன் அநேகமானவன் என்னில் என்று ஜீவ உடலுக்குள் சூடு சக்தியில் அவனை சமமாய் கூறுவது என்னில் என்பதன் இன் எழுத்து ஒலி தத்துவச் செயல். திருமந்திரம் பாயிரம் ஒன்பது குறிப்புகள் அர்த்தம் கூறுவதில் மூன்று வரை கூறியது. நான்காம் குறிப்பு நந்தி அருள் பெற்ற நாதனை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக முனி மற்று தொழுது பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோ என்னோடன் மருவாமே. நந்தி திருநெல்வேலி மாவட்டத்தில் வில்லிசை கணியான் கூத்துகளில் சித்தர்களின் பெயரை கூறுவது சித்தர்கள் முனி என்று கூறுவதில் நந்தி நந்தன் நந்தீஸ்வரர் நந்தவனம் என்று வருவது பெயர். உடலில் அந்தம் இந்தம் என்பது அறிவிற்கு அன்னக்குடல் எழுத்து ஆறு. அதில் அ ஆ க ந எழுத்து நாலு எழுத்து கூறுவதில் எழுத்து பேசும் ஒலி புறப்படல் ஸ்தானம் அன்னக்குடல். ஆறு எழுத்தின் தலைவன் ந நமசிவய என்பது வருவது தொடக்கம். அது அப்படி கூறுவதில் இங்கு பிரம்மாவு வரை ஸ்தானமூர்த்திகள் இடம் அன்னக்குடல் அறிவிற்கு காரணம். அதற்கு திரு உயர்ந்த தத்துவம் முடிவு கண்டு வெளிச்சம் கண்டு வருவதில் நந்தி என்பது அந்த செயலில் இன்று அந்தி என்பது சாயங்காலம், அந்நாள் பகல் முடிவு. உடலில் நந்தி என்பது அந்த செயல் பொருள் முடிவு திருவாகி நின்றதில் அருள் பெற்ற நாதரை நாடிடின் திருமூலர் பெயர் கூறும் அருள் பெற்ற கல்கோவில்கள் உள்ளில் இருக்கும் கற்சிலையின் பிரத்யாகாரம் என்றது. அதன் செயலில் சொல் முடிவு ஞான திருஷ்டியில் காண்பது. அவர்கள் திருமூலர் இங்கு கூறும் வார்த்தையின் பொருள் அவர்கள் அந்த கற்சிலையில் இதற்கு முன்னால் கூறியது ஜீவன் ஏற்றுவது. அப்படி தன்னுடன் சக்தியில் அந்த கற்சிலையின் மீது சூடு ஏற்றி மூக்கு வழி சுவாசம் செலுத்தி மனித துடிப்பு அதில் உண்டாக்கி ஜீவன் துடிப்பு உண்டாக்குவது. அந்நிலை நிறைவேற்றி கழிந்தால் அது சில சமயங்கள் கழிந்தால் கற்சிலையாவது. இன்று நீங்கள் தொழும் தமிழ்நாட்டில் நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கல்கோவில்கள், அதுவும் கூடுதல் கணக்கில் கடலுக்குள் உலகத்தில் பல கோணங்களில் உண்டாகிறது. அந்த மதப்பெயரில் அதை அழித்தும் சவுதி அரேபியாவில் நாலாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னில் உள்ள கோவில் கதை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சாஸ்திர சாஸ்திரமாய் நிகழ்வு கூறியது யூடியூப்புகளில் காணலாம். அப்படிப்பட்ட அனைத்தும் தமிழ் மொழி அம்சம் அவர்கள் மொழியில் பின்னி பிணைந்து இன்றும் தமிழ் கலாச்சாரம் ஜீவனுகள் இருப்பதும் இந்நிலை சித்தர்கள் எந்த இடத்தில் இன்று இன்றோ நாளையோ வருங்காலமோ நான் கூறும் உடல் கூற்று உள்ளோர் அங்கு சென்றால் எடுத்துக்காட்டு நமக்கு இங்கு வள்ளலார் அறை பூட்டியது இருநூற்றி இருபத்தி ஐந்து வருடம் முன்னில் அவர் இருந்த அறை பூட்டும்போது அவர்கள் அவர் சீடர்கள் கேட்டார்கள், இதனால் எங்களுக்கு என்ன பயன்? அத அது உங்களுக்கு அடிபணிந்து செயலின் செயல் பலன் எங்களுக்கு கிடைக்குமா என்றதற்கு உங்களுக்கு இல்லை என்றாலும் உலகத்தாருக்கு நன்மை என்ற சொல். அன்று பூட்டிய பூட்டு இன்றும் திறக்கவில்லை. அது கோட்டையும் கட்டி என்பது வள்வ வள்ளலார் கோட்டை இன்றும் சின்ன நாலு சுமர் உள்ளின் செயல் கதவு பூட்டு இன்றும் திறக்கவில்லை மனிதனால். அப்படி அவர்கள் கோட்டையும் கட்டி என்றது சிவவாக்கியார் மறுகடல் ஏழு என்ற தத்துவம் உடல். நீ எந்த ரூபத்திலிருந்து உருவானாய்? உன்னில் எந்த ரூபத்திலிருந்து உன் குழந்தை உருவாகிறது? அது இந்த ஏழு தத்துவ மறுகடல்கள் என்பது. அது இல்லாமல் ஆக்கி வருவது.
இந்த ஏழு முறை கடலுக்குள் கட்டி காப்பது மறுகடல்கள் ஏழு தத்துவம். இது சுடலன் சுடலை மாடன் கதையில் மா இயக்கி, மா உடல், மா என்றால் உடல், இயக்கி இயக்குவது, அது சித்து ரூபம். அதை இன்று மா இசக்கி என்பது. அது தேவி அம்மன் மாரி அரக்கன் என்றதில் ஏழு அறைக்குள் பூட்டியிருப்பது என்பது, அதை கோட்டையும் கட்டி என்பது போன்று பட்டினத்தார் சரித்திர நிகழ்வு, அபிராமி பட்டர் நிகழ்வு. அபிராமி பட்டர் அன்னு அன்றைக்கு தியானத்தில் இருக்கும்போது அமாவாசை, அவர் தியானத்தில் இருப்பு இருந்தும் வெளிமக்கள் கேட்டதற்கு பௌர்ணமி என்று என்றார். பிறகு தெரிந்தது என் செயல் இப்படி ஆனதே என்று. அவர்கள் அவர் அன்று பௌர்ணமி ஆக்கிய நாள். அதற்கு அதன் பெயர் பட்டின அபிராமி பட்டர் பெயர் ஆழ்வார்கள் குறிப்பில் அபி அபிராமி பட்டரை கூறுவது. பட்டர் என்பது அபிராமி பட்டர் என்பது போன்று நான் கூறுவதில் தெரியாத கதைகள் எனக்கு உண்டு. நீங்கள் தெரிந்திருக்க அந்த நிகழ்வும் இப்படி உடல் கூத்து பிரத்யாகாரம் செயல். உடல் கல்கோவில்களில் காணும் கற்சிலைகளில் அவர்களைப் போல உள்ளவர்கள் இன்று நீங்கள் எத்தனை மக்கள் எப்படி கூடி நின்றாலும் அவரை போன்றோர்கள் வரும்போது நீங்கள் வழிமாறி கொடுப்பீர்கள். அதுவும் கோட்டையும் கட்டி என்பதன் செயல். இப்படி கூறுவது நந்தி அருள் பெற்ற நாதனை நாடிடில் என்பதன் அர்த்தம் இங்கு கூறியதில் நந்திகள் நால்வர் சிவயோக முனி. நந்திகள் அறிவிற்கு நீர்த்தத்துவம், நீர்க்குடல் தத்துவமுள்ள அன்னக்குடலில் சூரிய நிற தத்துவம். பிரம்மாவு பெயர் மாறி மாறி பிரம்மாவு என்பது ஸ்தானம் வருவது நாசி. அங்கு நான்கு செயல்கள் இதற்கு முன்னால் கூறுவது. அங்கும் நந்திகள் நாலு பேர். இந்த நாலு பேருக்கு புதுமையாவது புது அவதாரம். நாக்கு மூக்கு கண் காது தெய்வநிலை பிறவி.
நால்வருக்கும் மொழிந்தது நால் முகத்திலிருந்து உருவானது. அது நாசி செயல் சக்தி பிராணயாமத்தில் கூடி உருவாகும் கரு எழுத்து ஒலி நாடி நரம்புகள் படிப்பு தொடக்கம். அது அந்நிலையில் வரும்போது நாற்பதம், நால் நால்வழி நாலு, நாலு மார்க்கம், நாலு அவஸ்தை. இப்படி இந்த நிலைகள் அர்த்தம் புரிந்து அந்நிலை உடலில் பொருள் கண்டு வரும் உடலில் நீ பாதி நான் பாதி என்பது சூரிய நிறம் பாதி அந் உடல் பாதி. அங்கு அந்த உடலுக்குள் இருந்து அருளாய் நின்றால் உன்னிலும் இதன் செயல் ஆனால் நீ அந்நிய நிழலை தீண்டினால் உன்னில் ஆகுமா இந்நிலை? இப்படி கூற எப்படி எதை படிக்க வேண்டும்? இங்கு மொழிந்தது மூவர்க்கு, அருளியது நால்வர்க்கு. ஏண்டா இப்படி கூறுகிறான் என்று கேட்பவர்கள் நினைக்கலாம். இங்கு அப்படி ஒன்றை கூறும்போது ஆ என்பது எதற்கு, ஆ என்று வரும்போது அது எதற்கு, இப்படி ஒவ்வொரு எழுத்திலும் துணை எழுத்துக்கள் செயல் எழுத்துக்களாய் வருவது எதற்கு? அதன் தத்துவம் புரிந்தவர் அவ்வார்த்தைக்கு பொருள் செல்லும் செல் பேசும்போது உடல் தத்துவம் அடியிலிருந்து ஆ என்பது அதன் செயல், கா என்றால் எது, வா என்றால் எது, ஈ என்றால் எது, கி என்றால் எது? அப்போது அந்த செயல் ஒலி செயலிலிருந்து கூறும்போது ஒரு வார்த்தையில் எந்த எந்த வார்த்தைகள் மாறி வருகிறதோ அவ்வார்த்தையின் பொருள் தொடக்கத்திலிருந்து வரும். ஆ என்றால் தொடக்கத்திலிருந்து வரும். இப்படி பல தத்துவங்கள் புரிந்தால் சித்துடல் தெய்வ உடல் ஆவது எவர் அவர்கள் அவர் உடலில் அருள் காட்சி சூரியனில் ஒடுங்குவது. உலக கோப்புகள் எது என்பது அவருக்கு தெரியும். அவர்கள் உடல் அன்று நினைத்தால் இன்று நினைத்தால் உலகம் இல்லாமல் ஆகும். அவர்கள் ஒன்றை ஒன்றையும் தீண்டவில்லை. அதனால் உலகம் அதன் செயல்படும் நம் செயல்கள் அவர்களுக்கு தேவையில்லை. அவர்கள் உடல் மட்டும் அவர்களில் காணும் பொருளிற்கு. மத பண்டிதன் இன்று எளவு வீட்டில் விழும் அர்த்தம் கூறினால் என்ன, அவர்களுக்கு ஒன்றுமில்லை. காரணம், மனிதன் அறிவு அவனவனில், அந்த அறிவில் அவர்கள் செயல் திறன் பட்டது. அது அவனவனுக்கென்று உள்ள அறிவில் உள்ளது. அந்நிலை உடல் தேடியவர்கள் நேடியவர்கள் நந்தி தத்துவ உடல் நிலையிலிருந்து நால்வர் சிவயோக முனி பதஞ்சம் பதஞ்சலி, வியாக்கிரமர் இவர்கள் திருமூலர் திருவுடலை சமமாக கொண்டு இவருக்கு முன்னால் அவர்கள் நேடிய அந்நிலை ஞான திருஷ்டி காழ்ச்சியில் கண்ட கண்டு திருமூலர் ஒப்பம் ஆனவர்கள் அஷ்டசித்தில் என்பதை கூறி, அதன் தத்துவம் சொந்த உடல் தனக்கு இல்லை என்ற பொருள். அது அங்கு நடந்தது திருமூலர் செயல். தன் உடலை வைத்துவிட்டு பசுக்களை அதன் தொழுத்தில் கொண்டு கட்ட இறந்த மூலன் உடலில் தன் மனதை ஏற்றி அங்கு சென்று வந்தபோது சொந்த உடல் உடல் காணவில்லை. அடுத்த உடலில் இருந்து திருமூலர் ஆனது என்பது போல. இப்படி அநேகம் புரிய சப்ஸ்கிரைப் செய்து அறிவை வளர்க்க வாரீர் பாரில் உங்கள் தெய்வ அறிவு ஓங்க வாழீர் அறி அறிவு பெற்று.